ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை மாவு பாதுஷாவை பாருங்க, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா ஜூஸியாக இருக்கும். அங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, அளவுக்கு நல்லா ஜூஸியாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. எந்த அளவுக்கு நல்லா ஜூஸியாக இருக்குது பாருங்க, டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இன்னைக்கு கோதுமை மாவு வச்சு சூப்பரான நம்ம பாதுஷா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். Friends, welcome to Kerala சமையல். கேரளா சமையலில் கோதுமை மாவு வச்சு சூப்பரான நம்ம கோதுமை பாதுஷா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ரூம் டெம்பரேச்சர் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் நெய் எல்லாம் சேர்த்துட்டு மாவு நல்லா சாஃப்டாக குழச்சி எடுத்துக்கோங்க. அளவு குழச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. எடுத்த உடனே தண்ணி சேர்த்து பிசையாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. குழச்சி எடுத்த மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க. இப்போ இந்த மாவு மேலே காஞ்சி போகாமல் இருக்கணுன்றதுக்காக ஒரு கால் டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு மேலே இது மாதிரி தடவி கொடுத்துக்கோங்க. தடவி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி அரை மணி நேரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக ஊறி வரும். மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். நான் ஒரு ஸ்டீல் பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் முக்கால் கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு அது கூடவே முக்கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொடுத்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்க, சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பத்து பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு கால் டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு நீங்கள் பாதுஷா போடுறதுக்கு முன்னாடியே இதை பாருங்க, இப்படி தொட்டு பார்த்தா ஒரு மாதிரி கம்பு பதத்துக்கு முன்னாடியே இருக்கணும். இந்த இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி தொட்டா தொட்டா ஒரு பிசு பிசுன்னு ஒட்டும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இருக்கணும். அந்த பதத்துக்கு கரெக்டாக இருக்கு. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சம்பழம் சாறை பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இறக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, கோதுமை மாவை நம்ம பாதுஷாவுக்கு உருட்டி வச்சோம்ல, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க. இப்போ இந்த மாவுல இருந்து கொஞ்சமாக இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உள்ளங்கையில வச்சு நல்லா உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு நடுவில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எடுத்துட்டு இதை ஒரு க கட்டை விரலை வச்சு இந்த மாதிரி நடுவில் ஒரு ஓட்டை போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். திரும்பவும் திருப்பி வச்சு இந்த மாதிரி இருக்கிற மாவெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா சேஃபாக உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கோதுமை மாவை பாதுஷாலாம் பிடிச்சி எடுத்துட்டோம். இப்போ பாதுஷா பொரிக்கிறதுக்கு இரும்பு கடாயில் நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நம்ம கைவிட்டு பார்க்கும்போது இந்த அளவுக்கு தான் சூடாக இருக்கணும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. இப்போ நம்ம உருட்டி எடுத்து வச்சுருக்கோம்ல பாதுஷாவை இப்போ உள்ளே சேர்த்துக்கோங்க.
பாதுஷாவை உள்ளே சேர்த்து கொடுத்துட்டு லோ ஃபில்ல தான் இருக்கணும் அடுப்பு, அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து வரும். இப்போ சேர்த்து கொடுத்துட்டு லோ ஃபில்ல வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. பாதுஷா சேர்த்து ஒரு பக்கம் ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னொரு பக்கமும் திருப்பி லைட்டாக போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அடுப்பு லோ ஃபில்ல இருக்கணும், இல்லைனா சட்டுன்னு கலர் மாதிரி உள்ளே வேகாமல் இருக்கும். அடுப்பை லோ ஃபில்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது மாதிரி திருப்பி விட்டு இன்னொரு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு நல்லா வெந்து வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்களா, நம்ம எவ்வளோ சின்ன குட்டி குட்டியாக இருந்தது, இப்போ நல்லா வெந்து எந்த அளவுக்கு நல்லா புஷ்ஷுன்னு பொந்தி வந்திருக்கு பாருங்க. இப்போ இதை வெளில எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே முன்னாடியே பாதுஷாவுக்கு சக்கரை பாவு ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா. இப்போ அடுப்பில் வச்சு லைட்டாக சூடாகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரிச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல பாதுஷாவை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சக்கரை பாவில் இருக்கிற மாதிரி நல்லா இது மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த பக்கம் சேர்த்துட்டு மேலே இருக்கிற தண்ணியெல்லாம் இது மாதிரி உள்ள சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சக்கரை பாவில் சேர்க்கும் போது நல்லா பாதுஷா சக்கரை பாவெல்லாம் பிடிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா புஷ்ஷுன்னு வரும், நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்க, லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சது பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் இறக்கிக்கோங்க. இறக்கிட்டு இருபது நிமிஷம் இது மூடி போட்டு மூடி நல்லா ஆறி வரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம சக்கரை பாவோட நம்ம பாதுஷா எந்த அளவுக்கு நல்லா சக்கரை பாவுல இறங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ சக்கரை பாவுலேருந்து எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. கோதுமை மாவு பாதுஷா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.